சிறையில் இருக்கும் pillayan பெயரில் வந்த கடிதங்களால் சிக்கல். சிஐடியிடம் pillayan அம்பலப்படுத்திய பெயர். மீண்டும் தேடப்படும் பிள்ளையானின் முக்கிய சகா. கஞ்சிபானி இம்ரானிடமிருந்து தேசபந்துவுக்கு கொலை அச்சுறுத்தல். கொழும்பை மிரட்டி வரும் பாதாள உலகக்குழு தலைவரை கைது செய்ய anura அரசு எடுக்கும் முடிவு. முன்னாள் ஜனாதிபதிகள் ஐவரின் தொலைபேசிகளை பறித்த anura அரசு. வியூகங்களை புரிந்து கொள்ள இயலாது திணறும் அரசியல் ஆய்வாளர்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரிக்கு யாழுக்கு இடமாற்றம். அனுரவின் அதிரடி நடவடிக்கை. pillayan சிறையில் நீலிக்கண்ணீர் வடிக்கும் கருணா கைதாகப் போவது அறியாமல் பிரச்சார பணிகளில் தீவிரம். நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம், வெளியான புதிய அறிவிப்பு. தமிழர் பகுதியொன்றில் பழுதடைந்த முட்டைகள் விற்பனை, அதிரடி காட்டிய அதிகாரிகள். மன்னார் பொது போக்குவரத்து சாலையின் அவல நிலை, பல கோடி ரூபாய் பெறுமதியான பேருந்துகளின் அவல நிலை. சிஐடியினரால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் அம்பலப்படுத்திய தகவல்களின்படி மேலும் பலரிடம் குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதன்படி சிவனேசத்துறை சந்திரகாந்தனிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் பொழுது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் அவருடன் சிறையில் இருந்த கலீல் என்ற புலனாய்வு அமைப்புகளோடு தொடர்பில் இருந்த நபரை சிஐடியினர் விசாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புலனாய்வு அமைப்புகளோடு தொடர்பில் இருந்த குறித்த நபர் pillayan என்கின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தனோடு நீண்ட காலமாய் தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. pillayan பெயரில் சில கடிதங்களை அவர் எழுதியுள்ளதாகவும் சிஐடியினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பிள்ளையானுடன் இருந்த முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் எட்வின் சில்வா, கிருஷ்ணன் ராஜா, ரங்கசாமி கனகநாயகம் மற்றும் வினோத் ஆகிய மூன்று பேரிடம் எதிர்காலத்தில் விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிள்ளையானுடன் நெருக்கமாக செயற்பட்ட கருணா எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்படுவார் என உறுதிப்படுத்தப்படாத சில செய்திகள் தெரிவிக்கின்றன. யுத்தம் முடிவுக்கு வந்த பின்னும் முன்னும் காணாமல் ஆக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட பலரின் தகவல்கள் வெளிவந்திருக்கும் நிலையில் இவ்வாறு கருணா கைது செய்யப்படலாம் என ஊகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. பாதாள உலகத் தலைவர் கஞ்சிபானி இம்ரான் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள முன்னாள் ஐஜிபி தேசபந்து தென்னகோனை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக போலீஸ் தரப்புகளை மேற்கோட்காட்டி தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தேசபந்து தென்னகோனுக்கு தெரிவித்துள்ளதாகவும் குறித்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பின்னர் முன்னைய பாதுகாப்பு இன்னும் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க, mahinda ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மற்றொரு வரப்பிரசாதம் அதிரடியாக குறைக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட நான்கு தொலைபேசிகளில் மூன்று தொலைபேசிகள் அகற்றப்பட்டுள்ளன. அதன்படி ஒரு முன்னாள் ஜனாதிபதி தற்போது ஒரு தொலைபேசியை மட்டும் வைத்திருக்கிறார். இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் பணியாளர் ஒருவர் கூறுகையில், முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட நான்கு தொலைபேசிகளில் மூன்று தொலைபேசிகள் அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஊழியர்களின் எண்ணிக்கையும் குறைவாக இருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ வாகனங்களின் எண்ணிக்கை இரண்டாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற பல்வேறு வசதிகளை குறைக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சமீபத்தில் முடிவு செய்த நிலையில் இந்த வசதிகள் அகற்றப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி காங்கேசன்துறைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி பிரதான போலீஸ் பரிசோதகர் அசோக காங்கேசன்துறைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. Pillayan தற்பொழுது சிறையில் இருப்பது கொடுமையான விடயமாகும். ஏற்கனவே இல்லாத பிரச்சனையில் நான்கு வருடங்கள் சிறையில் இருந்தவர். அவர் அப்போது நிரபராதி என வெளியேறி வந்தவர். அவ்வளவு காலத்துக்கு யார் பதில் சொல்வது? அதுபோலதான் தற்போது அவருக்கு நடைபெற்றிருக்கிறது. அதற்காக வேண்டி வெளிநாட்டில் இருக்கிற ஊதுகுழல்கள் கத்திக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு முன்னாள் பிரதியமைச்சரும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா தெரிவித்துள்ளார்.
அது ஒரு விதி மாதிரி. ஒரு அரசாங்கம் மாறினா முதல் அரசாங்கத்தை முழு பேரையும் பிடிச்சி உள்ள ஓடுவாங்க கொஞ்ச காலத்துக்கு. அப்புறம் திருப்பி அடுத்தவன் வந்தான்னா இவன் தூக்கி உள்ள ஓடுவான். இதுதான் பழமையான விஷயம். முழங்காரி நானும் உள்ள இருந்து வந்தேன் தான். அப்ப இது பழமையான நடக்கு. அதான் அரசியல் பழி வாங்கல். ஆனா என்னென்ன தியாகங்களை நமக்காக செய்தவங்கன்றதை நாம உணர்வுபூர்வமா சிந்திக்கணும். இன்றைக்கு pillayan சிறையில் கிடக்கிறால் இன்றைக்கு ஒரு கொடுமையான விடயம். ஏற்கனவே தேவையில்லாத பிரச்சனையில கிடந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் சிறைச்சாலை அனுபவத்திலிருந்து நிரபராதி என்று அனுப்பினார்கள். அப்ப அதே மாதிரி தான் இது ஆளை கொண்டு சும்மா வச்சுட்டு இப்ப தேடி தீட்டாங்க. யார் இல்லையும் ஆதாரம் இருக்கா? அதுக்கு அங்க வெளிநாட்டில் கிடக்கிற ஊது உலகம் சும்மா கிடந்து கத்திட்டு கிடக்கும். அவங்களுக்கு இம்மையும் தெரியாது, வறுமையும் தெரியாது, நம்மளை பற்றி நம்மளை துன்பமும் தெரியாது, துயரமும் தெரியாது. இன்னைக்கு முதல் முதல் மாகாண சபையை கட்டி எழுப்பி அதுக்கு பிள்ளையா முதலமைச்சராய்.
நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை இருநூற்று தொன்னூற்று மூன்று ரூபாவாகும். ஒக்டேன் தொன்னூற்று ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இருபது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாவாகும். ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை இருநூற்று எழுபத்தி நான்கு ரூபாவாகும். சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை முன்னூற்று இருபத்தைந்து ரூபாவாகும். வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் உள்ள முட்டை விற்பனை நிலையத்தில் பாடசாலை உட்பட பலருக்கும் பழுதடைந்த முட்டை விற்பனை செய்ததாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை அடுத்து சுகாதார பரிசோதகர்கள் திடீர் சோதனை நடவடிக்கையை இன்று மேற்கொண்டனர். இதன்பொழுது பொது சுகாதார பரிசோதகர்களால் பல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முட்டைகள் மீட்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் இயங்கி வரும் முட்டை விற்பனை நிலையத்தில் இருந்து பாடசாலை மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட முட்டைகள் பழுதடைந்த நிலையில் காணப்பட்டதாக வவுனியா பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு கிடைத்த மூன்று முறைப்பாடுகளை தொடர்ந்து குறித்த வர்த்தக நிலையம் மீது சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்பொழுது பாவனைக்கு உதவாத முறையில் முட்டை விற்பனை செய்ததாக குறித்த வர்த்தக நிலையத்துக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டதுடன் அதிகளவான முட்டைகளும் பொது சுகாதார பரிசோதகர்களால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மன்னாரில் இலங்கை பொது போக்குவரத்து சாலையின் அவலநிலை தொடர்பில் ஆராய்வதற்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை இலங்கை பொது போக்குவரத்து சபையின் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் ஆகியோர் மேற்கொண்டுள்ளனர். குறித்த விஜயமானது நேற்று இடம்பெற்றது. இதன் பொழுது தாழ்வுபாடு பிரதான வீதியில் அமைந்துள்ள மன்னார் போக்குவரத்து சாலையில் பல கோடி ரூபாய் பெறுமதியுடைய பேருந்துகள் உரிய பராமரிப்பின்றி மன்னார் போக்குவரத்து சாலையில் நிறுத்தப்பட்டு கவனிப்பின்றிய நிலையில் காணப்பட்டதாக மன்னார் போக்குவரத்து சாலை தரப்பால் தெரிவிக்கப்பட்டது. அதே நேரம் மன்னார் மாவட்டத்தில் இருந்து பல தூர பகுதிகளுக்கான சேவை நீண்ட காலமாய் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது கொழும்பு, கண்டி போன்ற தூர பகுதிகளுக்கு மிகவும் பழுதடைந்த பேருந்துகளை மன்னார் போக்குவரத்து சாலை பயன்படுத்தி வருகிறது. இவ்வாறானதொரு நிலையில் குறித்த விடயங்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் கருத்து தெரிவிக்கையில் மன்னார் பொது போக்குவரத்து சாலையில் பல்வேறு குறைபாடுகள் காணப்படுவதாகவும் விரைவில் அவற்றினை தீர்த்து வைப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். சிறையில் இருக்கும் pillayan பெயரில் வந்த கடிதங்களால் சிக்கல். சிஐடியிடம் pillayan அம்பலப்படுத்திய பெயர். மீண்டும் தேடப்படும் பிள்ளையானின் முக்கிய சகா. கஞ்சிபானி இம்ரானிடமிருந்து தேசபந்துவுக்கு கொலை அச்சுறுத்தல். கொழும்பை மிரட்டி வரும் பாதாள உலகக்குழு தலைவரை கைது செய்ய anura அரசு எடுக்கும் முடிவு. முன்னாள் ஜனாதிபதிகள் ஐவரின் தொலைபேசிகளை பறித்த anura அரசு. வியூகங்களை புரிந்து கொள்ள இயலாது திணறும் அரசியல் ஆய்வாளர்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரிக்கு யாழுக்கு இடமாற்றம். அனுரவின் அதிரடி நடவடிக்கை. pillayan சிறையில் நீலிக்கண்ணீர் வடிக்கும் கருணா கைதாகப் போவது அறியாமல் பிரச்சார பணிகளில் தீவிரம். நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம், வெளியான புதிய அறிவிப்பு. தமிழர் பகுதியொன்றில் பழுதடைந்த முட்டைகள் விற்பனை, அதிரடி காட்டிய அதிகாரிகள். மன்னார் பொது போக்குவரத்து சாலையின் அவல நிலை, பல கோடி ரூபாய் பெறுமதியான பேருந்துகளின் அவல நிலை.